Thamarai நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் லைஃப் லைன் ஹாஸ்பிட்டலுடைய சேர்மேன் திரு டாக்டர் ராஜ்குமார் அவர்கள். வணக்கம் டாக்டர்.
வணக்கம் மஞ்சு, தாமரை நேயர்களுக்கு வணக்கம்.
டாக்டர், இன்னைக்கு ஒரு அசம்பாவிதமான சம்பவம் அப்படின்னே சொல்லலாம். கிண்டியில வந்து கலைஞர் பல்நோக்கு மருத்துவமனையில ஒரு மருத்துவரை வந்து ஒரு பேஷண்டுடைய மகன் விக்னேஷ் அப்படின்றவர் வந்து பாலாஜி அப்படின்ற டாக்டரை வந்து தாக்கியிருக்காரு. அதற்கு அவர் தரப்புல அவர் வந்து சில நியாயங்களை முன்வைக்கிறாரு. தன்னுடைய அம்மாவோட ஹெல்த் அதை வந்து அவர் முன் வச்சு சொல்றாரு. சோ இந்த ஒரு இன்சிடென்ட்டை நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஸோ இது வந்து பல தரப்புல நான் பார்க்கிறேன். நம்பர் ஒன், இது மாதிரி வேற எந்த நாட்டிலையும் வேற எந்த தேசத்திலையும் மருத்துவர்களுக்கு மருத்துவர்களுடைய நோயாளிகளுடைய சொந்தக்காரர்களால தாக்கம் வந்து உயிரிழப்பு இருந்ததில்லை. அந்த நம்பர் வந்து ஐம்பத்தி மூன்று. இந்தியால வந்து பிப்டி த்ரீ. இன்னைக்கு நல்ல காலம் இவர் தப்பிச்சுட்டாரு, இது ஐம்பத்தி நாலாயிரம். ஒரு நாலஞ்சு வருடங்களுக்கு முன்னால கூட பாத்தீங்கன்னா சேது லட்சுமின்னு தூத்துக்குடியில அவங்க வந்து கைனகாலஜிஸ்ட வந்து கிளினிக்ல வந்து வெட்டிட்டு போயிட்டாங்க. ரெண்டாவது, வேற எந்த நாட்டிலையும் மருத்துவர்களை இவ்வளவு ஒரு ஒரு வன்மத்தோட விமர்ச விமர்சனமும் நடக்கிறது இல்லை. நான் வந்து பதினாறு நாடுகள்ல லெக்சர் பண்ணியிருக்கேன், ஆப்ரேட் பண்ணியிருக்கேன், பேஷண்ட்ஸ் பார்த்துருக்கேன். மற்ற இடங்கள் எல்லாம் டாக்டர்களை வந்து ஒரு ஒரு கடவுள் மாதிரி வச்சிருப்பாங்க. ஆனா இங்கே இல்லை. நீங்க வந்து இது பார்த்தீங்கன்னா துபாய், சவுதி அங்கெல்லாம் கூட பார்த்தா அந்த சையத் புக்காரியோட ஹதீத்ல வந்து நபிநாயகம் சொல்லியிருக்காரா, இந்த மாதிரி அல்லாஹ் பாதேன் ஹக்கீம், அதாவது அல்லாவுக்கு அப்புறம் பொறுப்புள்ளவர், நீ பூஜிக்க வேண்டியவர் மருத்துவர் தான். இங்க எங்க பூஜிக்கிறாங்க? டாக்டர் எது பண்ணாலும் வைத்தறிச்சல். எவனோ ஒருத்தன் ஒரு ஸ்டார்ட் அப் கம்பெனி பண்ணிட்டு ஆயிரம் கோடி பண்ணா பரவாயில்ல, ஒரு இன்டர்வியூ எடுத்து விட்டுருவாங்க. ஒரு டாக்டர் முக்கி முக்கி முடங்கி ஒரு மூணு லட்சம் ரெண்டு லட்சம் நாலு லட்சம் சம்பாரிச்சா அவனை வந்து ஒரு ஒரு குற்றவாளி போல பாக்குறது. நாலாவது பாயிண்ட், இதுல வந்து இந்த அந்த அம்மா பேசுனது நீங்க அனுப்பின பதிவு நான் பார்த்தேன். அதுல பல விஷயங்கள் நான் வந்து இப்ப நான் முட்ட போறேன், அது குற்றம் சாட்ட போறேன், அதை சாட போறேன். இவங்க ஒரு கேன்சர் பேஷண்ட் தான், ஆமா. மூச்சு வாங்கி பேசுறாங்க, ஆமா. அவங்க வந்து பேசுனது பார்த்தா நமக்கே அனுதாபமா இருக்கு, ஆமா. அப்படி இருந்தும் அவங்க சொல்றது எல்லாமே உண்மைன்னு நம்ம எடுக்க முடியாது. அவங்க வந்து இந்த இன்டர்வியூல சொல்றாங்க நேர்காணல்ல, இப்ப கூட நான் அந்த ஆளை பார்த்தா எப்படியாவது செருப்பு கட்டி அடிச்சிருவாங்க. இது ஏன் ஒரு நீதிபதி வந்து அவங்களுடைய தீர்ப்பை வந்து டிலே பண்ணாருன்னு இப்படி பேசுவாங்களா? அல்லது போலீஸ் வந்து சரியா நடவடிக்கைகள் எடுக்கலன்னு இது மாதிரி சொல்லுவாங்களா? அல்லது எங்க ஊர் எம்எல்ஏ வந்து எங்க லைட்டு போடல, அதனால எங்க ம கணவர் வந்து மோட்டார் பைக்ல ஆக்சிடென்ட் ஆகி இறந்துட்டாரு, முடிஞ்சா அவர் செருப்பால் அடிப்புன்னு சொல்லுவாங்களா? சொல்ல மாட்டாங்க. மருத்துவர்களை மட்டும் சொல்லுவாங்க. ஏன்?
உளவியல், சைக்காலஜி மருத்துவர்கள் வந்து மென்மையான டார்கெட், சாஃப்ட் டார்கெட்ஸ். ஏன் தெரியுமா? மருத்துவர்கள பலர் மருத்துவர்களை சாடுவாங்க. இந்த அம்மா சொல்லுது, நான் வந்து முதல்ல எஸ்ஆர்எம் இருந்தேன், இங்க இங்க இருந்து அப்புறம் சவிதாக்கு போனேன், இங்க போனேன், சிம்ஸுக்கு போனேன் சொல்றாங்கல்ல. அங்க வந்து சொன்னாங்க இது கொஞ்சம் லேட்டா பார்த்துட்டாங்க. அப்படி வந்து எப்படி சொல்ல முடியும்? இந்த பேஷண்டோட வியாதி எடுத்தீங்கன்னா stage three slash four cancer of the lung, அதோடைய ஐந்து வருட சர்வைவல் சதவீதம் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஜீரோ. டெர்மினல் டிசீஸ் முதல்ல இருந்தே. இது வந்து சரியா அவங்க டயக்னோஸ் பண்ணல, இங்க இங்க சொன்னாங்க அவங்க சொன்னாங்கன்னு. ஸ்டாண்டிங்ல ஒரு டாக்டர் இருப்பாருங்க, அஞ்சு ரிட்டையர் ஆயிட்டார் அந்த மனுஷன். அவர் வந்து இது மாதிரிதான் மற்ற மருத்துவர்களை எடுத்து சாடுவார். அவரே ஒரு சர்ஜன், ஒரு பெரிய லெவலுக்கு போனதால அந்த அரசு அரசு வழியில யாரோட மனசுலயும் அவர் பெரிய ஆள் இல்லை. அரசு பெரிய ஆளை அந்த கமிட்டியில உட்காந்து இந்த டாக்டர் சரியில்லை சரியில்லை சரியில்லைன்னு சொல்லி அந்த டாக்டர்களை வந்து ரொம்ப அலக்கலப்படுத்த படுத்துவார், உளைச்சல் கொடுப்பார். எனக்கு நல்லா தெரிஞ்ச ஒரு மருத்துவர், அறுவை சிகிச்சையாளர், இவருடைய இது மாதிரி எழுதி கொடுத்து இது சரியில்லை சரியில்லை போட்டு அந்த இதே மாதிரிதான் எப்படி இந்த விக்னேஷ் இந்த பண்ணானோ, இது அந்த டாக்டருடைய அந்த குறிப்பிட்ட அந்த நோயாளியுடைய அப்பாவும் அவங்க ஆட்களும் அந்த மருத்துவரை வந்து தேடி தேடி அவர் கார்ல க கல்லு போட்டு அவர் ஃபாலோ பண்ணி மிரட்டிக்கிட்டு இருந்தாங்க. அந்த ஆள் வந்து மன உளைச்சல்ல தற்கொலை, தூக்கு அவரே தூக்கு போட்டு தற்கொலை பண்ணிட்டார். இந்த ஒரு ஸ்டான்லியில இருந்த அந்த அறுவை சிகிச்சையாளர் பண்ண அந்த வேலை அது மாதிரி நிறைய பேருக்கு பண்ணியிருப்பார். இதே போலதான் இந்த முறை அந்த மற்ற மருத்துவர்கள் அது மாதிரி தப்பா சொல்லலைன்னா ஒரு வேளை இந்த விக்னேஷ் பண்ணியிருக்க மாட்டான். ஸோ அவங்க அப்படி ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவங்க சொன்னாங்களான்னு பார்க்கணும். இந்த காலத்துல வந்து அந்த ஸ்டான்லி டாக்டர் மாதிரி அஞ்சு பத்து பர்சன்ட் கூட இல்லை, முக்காவாசி நைன்டி பர்சன்ட்டுக்கு மேல மருத்துவர்கள் இது மாதிரி தேவையில்லாம சாட மாட்டாங்க. அஞ்சாவது பாயிண்ட், இந்த அம்மா சொல்லுது, நாங்க எப்படி நாங்க காசு தானே கட்டணும் எக்ஸ்ரேக்கு சிடி ஸ்கேன். அம்மா, நமது அரசு வந்து நம்ம மக்களுக்கு அவ்வளவு சலுகைகளும் அவ்வளவு இதுவும் பண்ணுது, இந்த மெஷினு ஸ்கேன் இயந்திரங்கள்லாம். அப்ப எல்லாமே வாங்க முடியாது, கஜானால அவ்வளவு காசு இல்லையே. அப்ப என்ன பண்ணுவாங்க, பப்ளிக் பிரைவேட் பார்ட்னர்ஷிப்னு சொல்லி இந்த டயக்னாஸ்டிக் லெபார்டரி போன்ற நிறுவனங்கள் கிட்ட சொல்லி நீங்க வந்து உங்க சிடி ஸ்கேனை போடுங்க, அவங்களுக்கு வந்து கொஞ்சம் ஒரு ஒரு சின்ன லாபம் இருக்கும், சின்ன ஒரு ஸ்லிவர், ஒரு சின்ன லாபம் மட்டும் இருக்கும். ஸோ ஒரு பிரைவேட்டா ஒரு ஒரு பெரிய தனியார் மருத்துவமனையில ஒரு ஃபுல் அப்டமினல் சிடி ஸ்கேன் பதினெட்டாயிரமோ இருபதாயிரமோ ஆகும்னா இங்க வந்து ஒரு மூணாயிரத்துக்கோ ரெண்டாயிரத்தி ஐநூறுக்கோ பண்ணுவாங்க. இந்த ரெண்டாயிரத்தி ஐநூறு என்ன அவங்க கட்டியிருப்பாங்க, பிளஸ் I think முந்நூறு ரூபாய் ஒரு எக்ஸ்ரே பண்ணி, மற்றபடி எல்லாம் ஃப்ரீன்னு அவங்களோட வாயாலே அவங்க சொல்றாங்க. அதாவது நம்ம மக்களுக்கு எவ்வளவுதான் கொடுத்தாலும் நீ தான் ஓட்டுக்கு முன்னால திருப்பி காசு கொடுத்து ஓட்டு போடுன்னு சொல்றீங்க.
எவ்வளவுதான் கொடுத்தாலும் அது சரியாத இல்லாம மாதிரியும் ஒரு காசு வாங்கிட்டாங்க, காசு பிடிக்கிட்டாங்க. என்ன காசு பிடிக்கிட்டாங்க? இது ஒண்ணுமே இல்லைங்க. நீங்க வந்து சிடி ஸ்கேன் நீங்க ஒரு துபாயில எடுத்தீங்கன்னா இதே மெஷின் இதே மெஷின் இப்ப ஆஹ் அந்த கிண்டியில இன்ஸ்டியூட்ல இருக்கிற மெஷின்லேயே அங்க பண்ணீங்கன்னா துபாயில வந்து குறைஞ்சபட்சம் குறை அறுபதாயிரம் ரூபாய் ஆகும். இவங்க ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கட்டியிருக்காங்க. மூணு மணி நேரம் டிஃபரன்ஸ் ஃபிளைட்ல. மக்களுக்கு தெரியணும். ஆனா ஒரு அம்மா வந்து அம்மா பிள்ளை சென்டிமெண்ட் எல்லாருக்கும் இருக்கும். அதுவும் கேன்சர் உள்ள அம்மா, பாசிபிளி ஒரு டெர்மினல் இல் பேஷண்ட் மேபி, அவங்க பேசும்போது வந்து அனுதாப அலை உருவாகும். ஏன் நீங்க நம்ம நீங்களும் நானும் அஞ்சும் இந்த கல்கட்டா மருத்துவருடைய கொலையை பத்தி பேசணும். அப்ப கூட நான் சொன்ன இது மாதிரி இந்த சஞ்சய் ராயோட அம்மா வந்து என்ன சொல்றாங்க, என் பையன் தான், என் ரெண்டு பெண்களை என்னை விட்டாங்க மகள்கள், என் பையன் தான் எனக்கு மகனும் மகனுமா இருந்து என்னை பாத்துக்கிட்டான்னு சொல்றாங்க. இதே டயலாக் இங்க இருந்து வருது. இந்த அம்மா சொல்றாங்க, எனக்கு மகள் இல்ல, என் மகன் தான், ஆனா அவன் மகள் மாதிரி என்னை பாத்துக்கிட்டாங்க. இந்த அனுதாபத்தெல்லாம் தாண்டி நம்ம வந்து எந்த பக்கமும் ஒரு ஒரு பால் கோடாமை சான்றோர் கணின்னு வள்ளுவர் சொன்னா போல நம்ம பார்த்தோம்னா குற்றம் குற்றமே. இப்ப நம்ம நெகட்டிவ், நம்ம நம்ம தரப்புல ஒரு சில ஒரு சின்ன நெகட்டிவ் இருக்கு. இந்த டாக்டர் மருத்துவர் வந்து கொஞ்சம் சாரி ப கடுமையா பேசியிருக்கலாம். ஆனா இவருடைய ஹெல்த் ரெக்கார்ட் பாத்தீங்கன்னா பிபி, சுகர், ஹார்ட் டிசீஸ், இந்த முடவாதத்தினால வந்த ஹார்ட் டிசீஸ். அப்போ ஹார்ட் அதனால இப்படி சரியா இப்படி இப்படி பண்றதுனால பண்றதுக்கு பதிலாக இப்படி இப்படி இர்ரெகுலரா பண்றதுனால இவருக்கு பெரிய ஆப்ரேஷன் பண்ணி இவருக்கே ஒரு பேஸ் மேக்கர் மாதிரி வச்சு அந்த ஹார்ட்டை ஒழுங்கா இயங்க வச்சு ஹார்ட் வேல்வ், அயோட்டா வேல்வோ அல்லது அனியூரிசம், அதாவது ரஜினிகாந்துக்கு இருந்த மாதிரி அந்த ரத்த குழாயில இருந்தது கொஞ்சம் வீங்கிறது, அதுக்கும் ஆப்ரேஷன் இவ்வளோ ஆப்ரேஷன் பண்ணி ரத்தம் கிளாட் ஆகக்கூடாது, உறையக்கூடாதுங்கிற மாத்திரைகளை சாப்பிட்டுட்டு இருக்கிற ஒரு மனுஷனை முப்பது பேஷண்ட் பாக்குற டைம்ல இவங்க எழுபத்தஞ்சு பேஷண்ட் போட்டு போட்டு நசுக்குனா கொஞ்சம் அவனுக்கு வந்து மனிதர்கள் தானே மருத்துவர்களும், ஆமா சும்மா இருக்குமா கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க அப்படிதான் பார்க்கணும் அப்படி சொன்னா உடனே அதுக்கு போய் கத்தியில் குத்துறதா? அதாவது குற்றத்துக்கும் தண்டனைக்கும் ஒரு பொருத்தம் இருக்கணும். டேய் நீ ஹெல்மெட் போடல, இல்ல நீ பிரேக் பிரேக் போடல, அந்த பெரஸ்டியன் கிராசிங் ஜீப்ரா கிராசிங் முன்னாடி நீ பிரேக் போடல, அதனால உனக்கு வந்து ஆயுள் தண்டனை, ஹெல்மெட் போடல அதனால ம மரண தண்டனை. அது மாதிரி இருக்கே, ஒழுங்கா பேசல, அந்த செருப்படின்னு சொல்லுவாங்க, இது அதுக்கு நீ திட்டிட்டு போ, டேய் உன்னை நான் செருப்படி அடிப்பேன்டா, நீ ஒழுங்கா கிட்ட பேசணும்னு சொல்லிட்டு போனா அது வந்து ஒரு பொருத்தமான தண்டனையா இருக்கும். கத்தியில வச்சு குத்தி பிளட் ஹீமோகுளோபின் பன்னெண்டு இருக்க வேண்டிய லெவல் வந்து அஞ்சுக்கு வந்திருக்கு, அஞ்சு அஞ்சுக்கு வந்திருக்கு. அது ரெண்டு அதுக்கு கீழே வந்துச்சுன்னா இறந்து போயிடுவாங்க.
இந்த மனுஷனுக்கே ரத்தம் ஊத்து ஊத்துன்னு ஊத்தி நல்ல காலம் அந்த ஸ்டிச் எல்லாம் பண்ணி ஒரு அளவுக்கு செட்டில் பண்ணிட்டாங்க. அவன் அந்த கழுத்துல வெட்டும் போது யூஸ்வலா ரெண்டு பெரிய ரத்த குழாய்கள் இருக்கும், கெரோட்டிட், இன்டர்னல் ஜுகுலர் வெயின். இது மிஸ் ஆயிருக்கு. அதுல பட்டுருந்துச்சுன்னா இவரை பாவம், இவர் எடுக்கிற மாத்திரைகளுக்கும் உறையாம இருக்கிற அந்த தன்மைக்கும் ஊத்தி ஊத்தி லைஃப் கூட சீரியஸா போயிருக்கு. ஆன் the spot கூட அவுட் ஆயிடுவாங்க சில பேர்.
இப்போ இந்த அந்த பேஷண்டோடைய மகனாக இருக்கும் விக்னேஷ் அவர்கள் பண்ண விஷயம் தவறாக இருந்தாலும் அஸ் you told அந்த டாக்டருக்கும் பல mentally physically he was not good அப்படின்றது. ஆனா இருந்தாலும் ஒரு தாய்க்கு வந்து சரியா வந்து நடக்கலையே, அம்மா திரும்பவும் அப்படி இருக்காங்களே, அம்மாவோட ஹெல்த் கண்டிஷன் சரியா இல்லையேன்னு அந்த ஒரு பாசம், அந்த ஒரு எமோஷன்ல அந்த விஷயம் வந்து அவன் சைட்ல இருந்து வந்திருக்கலாம் இல்லையா? It's wrong but still அந்த எமோஷனல்னால அது வந்திருக்கலாம் இல்லையா?
Emotion has come. லட்சக்கணக்கான தாய்கள் தனது மகன்களையும் தனது கணவர்களையும் வாய்தா வாய்தான்னு இந்த கோர்ட்டும் அந்த கோர்ட்டும் சுத்தி சுத்தி உளைச்சலால இறந்து போற தாய்கள் இருக்காங்க. அந்த தாய்கள் வந்து மகன்கிட்ட உங்க அப்பா இதனால தான் இறந்தாரு, போய் வெட்டிட்டு வாடான்னு சொல்ல முடியுமா? சொல்லக்கூடாது. You cannot attack the court because the judge is working hard. ஆனா அவ்வளவுதான் அந்த ஜட்ஜால பண்ண முடியும். மருத்துவர் பொது மருத்துவமனையில வந்து அரசு மருத்துவமனையில எழுபது எண்பது பேர் பார்க்க, முப்பது பேர் பார்க்க வேண்டிய இடத்துல எழுபது எண்பதுன்னு பார்த்தா கடைசியில எழுபது எண்பதும் சந்தோஷமாக தான், இப்ப சந்தோஷம் இல்லாம போவாங்க. அதுக்கு முப்பது பேர் பார்த்துட்டு நீ வந்து ரெண்டு வாரத்துக்கு அப்புறம் வா அப்படி சொன்னாலும் யாரு அப்பாயின்மெண்டா இருக்குது, யார் வேணா எப்ப வேணா வருவாங்க. அவங்களும் மனிதர்கள் தானே. சோ இதுல வந்து ஒரு அனுதாபம், எல்லாருக்கும் அனுதாபம் செலுத்தலாம். ஐயோ பாவம் அந்த அம்மா, பாவம் அந்த பையன், அந்த அளவுக்கு அவன் இழுக்கப்பட்டிருக்கான். ஆனா லா, நீதியை, நீதிமன்றத்தையும் அவன் கையில எடுத்துக்கொண்டு இப்படி போய் வெட்டுறது, இப்படி குத்துறது தப்பு. பப்ளிக் கமெண்ட்ல நான் பார்த்துட்டு இருக்கேன், உங்ககிட்ட பேசும்போதே வந்துகிட்டு இருக்கு செக்கு செக்கு செக்குன்னு நிறைய பீப்புள் கமெண்ட் பண்றாங்களா. ஆக்சுவலா அந்த டாக்டரை போட்டிருக்கணும், ஏன் இந்த அம்மாவோட அனுதாபம். சரி, அந்த அனுதாப அலை அஃபெக்ட் பண்ணுது பாருங்க. My request to all Thamarai நேயர்கள் வந்து எது இஷ்யூ, எது நான் இஷ்யூ, எது உண்மை, எது வந்து திரைக்கப்பட்ட விஷயம்ங்கிறத நம்ம கொஞ்சம் கூர்ந்து பார்க்கணும். கண்ணால் பார்ப்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், தீர விசாரிப்பதை மெய் போல. நீங்க பாக்குறது வந்து ஒரு அம்மா அந்த டாக்டர் என்கிட்ட சரியா பேசல, அவர் வந்து அவனை பார்த்தா செருப்பால் அடிச்சுக்கணும் சொல்றாங்க, ஒரு ஆக்சிஜன் வச்சுக்கிட்டு. கண்ணால் பார்ப்பதும் காதால் கேட்பதும். ஆனா தீர விசாரிச்சு பார்த்தா இது ஸ்டேஜ் அட்வான்ஸ்ட் கேன்சர். அந்த டாக்டர் இருந்தாலும் எந்த டாக்டர் இருந்தாலும் இது இப்படிதான் இருந்திருக்கும். அதை போய் ஒருத்தர் போய் this doctor should have been killed எழுதியிருக்காங்கன்னா என்னை பொறுத்த வரைக்கும் அதுவே ஒரு ஹேட் ஸ்பீச் மாதிரி தான். அதுவே செக்ஷன் நூத்தி ஐம்பத்தி மூணு ஏ தான். அவ்வளவு கோவம் ஏன் மருத்துவர்கள் மேல? ஏன் அப்ப வந்து பப்ளிக் எல்லாம் சேர்ந்து யாருமே எங்க பசங்க எல்லாம் நீட் எழுதக்கூடாது என்ன பண்ணி எடுத்து எடுத்துக்கிட்டுமே, யாரும் மருத்துவர்கள் ஆக மாட்டாங்க சொல்லட்டுமே. இது ரொம்ப வந்து முக்கியமான பாயிண்ட் அஞ்சு. தமிழ் மருத்துவர்களுக்கும் தமிழ் ஜனத்தொகைக்கும் இந்திய மருத்துவர்களுக்கும் இந்திய ஜனத்தொகைக்கும் பெரிய ஒரு பிளவு அது வந்து ஆழமாயிட்டே போகுது. நம்ம போல ஆட்கள் இது இப்படி இருக்கு, அதை பத்தி பேச பேசாதானே என்ன இருக்கே, அதை பத்தி நாம பேசி இந்த ஆழம் இருக்கு, இந்த இந்த ஒரு ஒரு வேற்றுமை இருக்கு, அதை நம்ம சரிப்படுத்தணும். நம்ம பேச வந்தா சான்றோம், இந்த பக்கம் நீ போட்டாடுற, இந்த பக்கம் நீ போட்டாடுறான்னு சொல்லுவோம், சான்றோம். அது வந்து அரசியல்.
இல்ல டாக்டர், அதுக்கு காரணம் வந்து இப்போ மக்கள் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் அப்படின்னாலே பயப்படுறாங்க. கவர்மெண்ட் அப்படின்ற இதுலயே வரும்போது இப்போ ஒரு பிரைவேட் ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போறதுக்கு கொஞ்சம் காசு இருந்தா கடன் வாங்கி கூட கூட்டு போறாங்க, லோன் எடுக்கிறாங்க, அந்த மாதிரி சிகிச்சை. ஆனா கவர்மெண்ட் வரும்போது சுகாதாரம் இல்ல, சரியா பாக்குறது இல்ல, அலட்சியமா இருக்காங்க, எங்களை டிஸ்ரெஸ்பெக்ட் பண்றாங்க, ரெஸ்பெக்ட்ஃபுல்லா பாக்குறது இல்லைன்ற ஒரு குற்றச்சாட்டும் இருக்கு இல்லையா? சோ இது வந்து கவர்மெண்ட் டாக்டர்ஸ் இல்ல அந்த அங்க இருக்க ஹாஸ்பிட்டலுடைய பிரச்சனையா இல்ல கவர்மெண்ட் அதிகாரியுடைய பிரச்சனையா? கவர்மெண்ட் வந்து சரியாக மெயின்டைன் பண்ணலன்னு நினைக்கிறீங்க?
அது ஒரு நல்ல கேள்வி. இது பாத்தீங்கன்னா இதே அந்த கிண்டி கலைஞர் மருத்துவமனையிலேயே இப்ப நீங்க பாத்தீங்கன்னா பல இடங்கள் வந்து இன்னும் ஃபில்அப் பண்ணல. அந்த வேகன்சிஸ் மருத்துவர்கள் அங்க வந்து அந்த பதவிக்கு அப்பாயிண்ட் பண்ணல. அப்படின்னா என்ன, அந்த ஒர்க் லோடு, ஒவ்வொரு ஒர்க் லோடுக்கு ஒரு அளவு ஆட்கள் இருக்கணும்னு இருக்குல்ல, அந்த ஒர்க் லோடுக்கு மேல ஒவ்வொருத்தர் இண்டிவிஜுவல் பர்சன் இருக்குங்கிறது தான் அர்த்தம். நம்பர் ஒன், அது டெஃபினட்டா பண்ணணும். ரெண்டாவது, கொஞ்சம் அந்த சுகாதாரத்தை இன்னும் கொஞ்சம் அழகா அழகுபடுத்தி மேம்படுத்தி அழுக்கு இல்லாம பண்ணலாம். ஆனா மூணாவது பாயிண்ட், நம்ம ஏன் நான் ஒண்ணு கேட்கிறேன், மருத்துவ அரசு மருத்துவமனையில போட்டா நாத்தம் அடிக்குமா? ஆமா. அரசு மருத்துவமனையில போனா துப்பி வச்சிருப்பாங்களா? ஆமா. அங்கங்க நாங்களும் அந்த வாந்தி எடுத்து வச்சிருப்பாங்களா? அந்த காலத்து அப்படி கூட இருக்கும், வாந்தி எடுத்து. ஆமா. ஒரு சிறு சிறுநீர் போறது கூட நான் பார்த்திருக்கேன். இப்ப நான் அவங்க எல்லாரும் பப்ளிக் நான் திருப்பி கேட்கிறேன், யார் சிறுநீர் போறாங்க? அங்கிருந்து வந்து முதலமைச்சர் வந்து போறாரா? இல்ல வந்து யார் வாந்தி எடுக்கிறாங்க? அங்க வந்து மாசு அங்க வந்து வாந்தி எடுக்கிறாரா? அல்லது அங்க இருக்கிற எம்எல்ஏ வந்து அங்க எச்ச துப்புறாரா? அல்லது அங்க மூக்கு சளி போடுறது அங்க இருக்கிற டாக்டரா? பண்றது எல்லாமே பண்றது எல்லாமே இவ்வளவு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்கல்ல, இதே பப்ளிக் தான் பண்றாங்க. சிவிக் சென்ஸ், ஒரு சமூக பொறுப்புங்கிறது நம்ம ஊர்ல ரொம்ப கம்மி. நானே கண் கூட பார்த்திருக்கேன். ஒரு பப்ளிக் இடத்துல உட்கார்ந்தா அது ஒரு தியேட்டரா இருக்கலாம், அது வந்து ஒரு மெட்ரோவா இருக்கலாம், அங்க இருக்கிற அந்த சீட்டை வந்து எப்படியாவது கிழிக்கலாமான்னு கையை போகும். இந்த லேக் ஆஃப் சிவிக் சென்ஸ், இந்த சமூக மனித பொறுப்பு என்னைக்கு நம்ம மக்களுக்கு வருதோ அன்னைக்கு இந்த கிளீனிங் ரொம்ப ஈஸியா போயிடும். ஏன்னா எவனும் துப்பி வைக்க மாட்டான், எவனும் சிறுநீர் அடிச்சு வச்சிருக்க மாட்டான், எவனும் வந்து வாந்தி எடுத்து வச்சிருக்க மாட்டான். இது ஒண்ணு. பட் இன்னொரு விஷயம் நான் நான் என்ன கேள்விப்பட்டேன்னா, பல அரசு மருத்துவமனை இந்த ஊழியர்கள் இருக்காங்களே, அந்த ஊழியர்களுக்கு வந்து அது ஊழலர்கள்னு வைக்கலாம், அவ்வளவு ஊழலாம், அவ்வளவு லஞ்சம். பேஷண்ட்டை ஒரு ஸ்ட்ரெச்சர்ல எக்ஸ்ரேக்கு எடுத்துட்டு போனா காசு, அங்க திருப்பி கொண்டு வரதுக்கு காசு. ஏன்னா கூட்டம் கூட்டம் இருக்கும்போது டிமாண்ட் சப்ளை ஈக்குவேஷன் எப்படி இருக்கும்னா, நிறைய பேர் என்னை கூட்டிட்டு போவாங்க, அப்ப வந்து காசு.
எக்ஸ்ரேக்கு போகணும்னா காசு, சாப்பாடு கொண்டு கொடுக்கணும்னா காசு, ஷீட்டை கிளீன் பண்ணணும்னா காசு, பெட் பேனை கொண்டு வந்து வைக்கணும்னா காசு. இப்படி இந்த ஊழல் ஏற்படும் போது, இந்த டிமாண்ட் சப்ளை மேட்ச் இப்படி இருக்கும்போது மக்கள் கிட்ட அந்த கொந்தளிப்பு வரும். ஸோ ஒரு பக்கம் மக்களே இந்த ஊழலுக்கு வழி கொடுக்க கூடாது, மக்களே கொஞ்சம் சுகாதாரத்துக்கு வந்து கொஞ்சம் பொறுப்போட இருக்கணும். இன்னொரு பக்கம் அங்க இருக்கிற அரசு அரசு கூட என்ன பண்ணலாம், சரியா நாங்க டாக்டர்ஸ் அப்பாயிண்ட் பண்ணோம். நீங்க நாளைக்கு எடுத்து பார்க்க சொல்லுங்க, டெஃபினட்டா அங்க நிறைய டாக்டர்ஸ் அண்ட் நர்சஸ் போஸ்ட் அங்க வேகண்டா இருக்குன்னு நான் கேள்விப்பட்டேன். அதை ஃபில்அப் பண்ணாலே கொஞ்சம் கம்மி பண்ணலாம். கடைசி பாயிண்ட் வந்து தேவையில்லாம யாரும் சொல்லிருக்காங்க, யாரு சொன்னாங்கன்னு தெரியல, அமைச்சரோ செக்ரட்டரியோ அவங்க தப்பா சொன்னாங்களோ என்னமோ, நாலு வட மாநில ஆட்கள் வந்து தாக்க தாக்குனாங்க. ஏங்க அவனுங்க பாவமா இருக்கானுங்க, மகாராஷ்டிரா உத்தரப்பிரதேஷ், அவனை இருக்குது வந்து நீ தாண்டா தாக்குனு எதுக்கு சொல்லணும்? உண்மையை சொல்லிட்டு போ. நான் என்ன சொல்றேன், மக்கள் வந்து இதுதான் எது உண்மைன்னு கேட்கணும். நான் பண்ணேன்னா டாக்டர் ராஜ்குமார் போய் தாக்கிட்டு வந்தாருன்னு சொல்லணும், ஏன் என்னை காப்பாத்துறதாவது வட மாநிலம்னு சொல்லாதீங்க. உடனே இப்ப வட மாநிலத்துக்கும் தென் மாநிலத்துக்கும் ஒரு வித்தியாசம், ஒரு எல்லாருக்கும் ஒரு news தெரியணும். வட மாநிலத்தார்கள் அங்க கவர்மெண்ட் ஆஃபீஸ்ல கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல உள்ள போய் ட்ரீட்மெண்ட் எடுக்கிறது அவ்வளவு கஷ்டம். மெயினா ஒவ்வொரு மாநிலமும் நம்ம மாநிலத்துல இருக்கிறவங்களுடைய ஆதார் கார்டுக்கு தான் கொடுக்கும். அவங்க வந்து பல ரூல்ஸ் இருக்கு, அவங்க உள்ள வர சேர்றதுக்கு அவ்வளவு கஷ்டம். ஸோ இது வந்து டாக்டர் மேல் செய்யப்பட்ட ஒரு பெரிய அநீதிங்கிறது வந்து எனக்கு ஒரு மாற்று கருத்தே இல்லை.
இப்ப ஆளும் கட்சியான திமுகவினுடைய கையாலாகாத்தனம், அது மட்டும் இல்லாம சட்ட ஒழுங்கு பிரச்சனை இது அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு வைக்கப்படுது. அதே நேரத்துல துணை முதல்வர் உதயநிதி அவர்கள் ஒரு கருத்தை முன்வைக்கிறார். அவர்கிட்ட இந்த விஷயத்தை கேட்கும்போது அவர் சொல்றாரு, அதாவது இது வந்து நிறைய பேர் வர இடம், இவங்க ஆறு மாசமா வந்துட்டு இருக்காங்க அப்படின்றப்போ நம்ம வந்து ஒரு ஏர்போர்ட்ல பாக்குற மாதிரி எல்லாம் இங்க பார்க்க முடியாது அப்படின்னு பேசுறது ரொம்பவே அலட்சியமா இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு ஏர்போர்ட்ல வர இடத்த ஒரு ஹாஸ்பிட்டல் கூட கம்பேர் பண்றாங்களே அப்படின்னு.
வேற ஒரு ஒரு பொருள் எடுத்திருக்கலாம் ஒப்பிடுறதுக்கு. பட் அவருடைய பாயிண்ட் நீங்க பாத்தீங்கன்னா, இப்ப ஏர்போர்ட்ல வந்து டிராபிக் இருந்தால் கூட ஒரு ரெகுலேட்டட் டிராபிக், ஒரு பன்னெண்டு பதினஞ்சு ஃபிளைட்ஸ் போகுது வச்சுங்களேன். ஒவ்வொரு ஃபிளைட்லயும் இருநூறு பேர் போறாங்க ஆன் ஆவரேஜ் டொமஸ்டிக் ஃபிளைட்ஸ். பதினஞ்சு ஃபிளைட் மூவாயிரம் பேர். ஏர்போர்ட் இருக்கிற சைஸுக்கு இருபது பர்சன்ட் சைஸ் அல்லது முப்பது பர்சன்ட் சைஸ் இருக்கிற ஹாஸ்பிட்டல்ல அங்க மூவாயிரம் பேர் நீட்டா வந்து அதை வச்சுட்டு போறாங்க. இங்க வந்து எட்டாயிரம் பத்தாயிரம் பேர் வராங்க. It is simply demand supply. அவ்வளவுதான் இடம் இருக்கு. நீங்க வந்து இன்னும் ஒரு அஞ்சு பத்து ஆஹ் இது மாதிரி மருத்துவமனைகளை கட்டி எல்லாரும் வாங்கன்னு சொன்னீங்கன்னா அதான் சொல்லுவாங்க, இங்கிலாந்துல பாத்தீங்கன்னா நான் எங்க ஆளுங்கெல்லாம் எவ்வளவு ஆர்டர்லியா கியூல நிற்பாங்க. நான் சொன்னேன், இப்ப எட்டு பேர் தான்டா இருக்காங்க, நம்ம ஊர் மாதிரி இன்னும் நூறு பேர் வந்து அடிச்சுக்க சொல்லு, அப்ப எங்க கியூ இருக்கும், அடிச்சுப்பாங்க. சிம்பிளி ஒரு ஜனத்தொகை அண்ட் டிமாண்ட் சப்ளை ரேஷியோ தான். இதுக்கு என்ன பண்ணணும், இது கவர்மெண்டோட ஃபால்ட்டு இல்ல டாக்டரோட ஃபால்ட்டு அப்படின்னு நினைக்கிறதுக்கு பதிலாக பப்ளிக்கும் மருத்துவர்களும் அரசும் எல்லாம் சேர்ந்து வந்து ஐ மீன் தான் வந்து சமூக ஆர்வலர் ரஞ்சு, இதை எப்படி சரிப்படுத்தலாம்ங்கிறது தான் நான் நினைப்பேன் தவிர ஏய் யாரை போட்டு தள்ளிடலாம் இதை வச்சு நான் நினைக்க மாட்டேன்.
நான் வந்து இது பிரச்சனையா? பிரச்சனை தான். நடந்திருக்க கூடாதா? நடந்திருக்க கூடாது. அரசு வந்து ஒருவேளை அங்க மருத்துவர்களை போட்டு அங்க மேம்பட்டிருந்தா இது நடக்காம இருந்திருக்கலாம், ஒருவேளை நடந்திருக்கலாம். ஏன்னா நடக்காம இருந்திருக்கலாம். ஏன்னா அப்போ ஒண்ணு அவர் எண்பதுக்கு பதிலா அவர் அம் நாற்பது பார்த்திருப்பார். அப்ப கடிச்சிருக்க மாட்டார். அவர் கடிச்சிருக்க கொஞ்சம் சிரிச்சு பேசியிருப்பார். அப்ப இந்த ஆளை போய் குத்தி இருக்க மாட்டார். Yes, it's all true. அதுக்குன்னு இது வந்து ஒரு பயங்கரமா, இதுவே ஒரு அரசு வந்து வெண்டிலே வெண்டிலேட்டர் சப்ளை பண்ணாம அவங்க இறந்து போயிருந்தா நானும் சேர்த்து சாடியிருப்பேன். அப்படி இல்லையே. ஸோ சில சின்ன சின்ன மிஸ்டேக்ஸ் தான் இருக்குது. மருத்துவர் சைடுல ரொம்ப சின்ன மிஸ்டேக்ஸ், அரசு பக்கம் கொஞ்சோண்டு மிஸ்டேக்ஸ். இந்த குத்தனா பாருங்க, இவனும் அவங்க அம்மா சைட்ல இவ்வளோ பெரிய மிஸ்டேக். என்னதான் அவங்க அம்மா கேன்சர் பேஷண்ட் இருந்தாலும், அவங்க மூச்சு விட்டுட்டு பேசுறாங்க பேசுற ஆக இருந்தாலும் எனக்கும் அவங்கள பார்த்தா கஷ்டமா இருக்கு. ஆஹ் இழகுன மனசு தான் பார்த்தா அனுதாபமா இருக்கு. பட் the same time குற்றம் குற்றமேனு சொல்லணும். எது உண்மை எது பொய்ங்கிறத ரெண்டு துருவங்களை பத்தி என் மனசுல எந்த வித டவுட்டும் இல்லை. கடைசியா நான் சொன்னேன், அந்த அம்மாவோட தப்பு, அந்த பையனோட தப்பு, அவனோட யாரு ரொம்ப தப்பு பண்றாங்கன்னா இப்பதான் வாட்ஸ்அப்ல வந்துட்டே இருக்கு. எவ்வளவு பேர் பப்ளிக்ல இருந்துட்டு அந்த மருத்துவனே அவனை he should have been killed இருந்தாங்க பாத்தீங்களா? அவங்கதான் நம்ம பேசின அத்தனை பேரோட ரொம்ப மோசமான ஆட்கள் அவங்க தான். ஒர்ஸ்ட்.
டாக்டர், இது மாதிரியான விஷயங்கள் இது அப்படின்னு இந்த மருத்துவமனையில பல விஷயங்கள் நடக்குது. ஆனா ஐபிஎஸ் அருண் அவர்கள் வந்து இதுதான் முதல் முறையா ரிப்போர்ட் கேட்கும்போது, ரிப்போர்ட்டர்ஸ் கேட்கும்போது சொல்றாரு, இதுதான் முதல் முறை முறையாக இப்பதான் இப்படி ஒரு சம்பவம் நடக்குதுங்கிற மாதிரி பதிவு பண்ணியிருக்காரு.
சான்ஸே இல்லைங்க. ஐபிஎஸ் அருண் வந்து அவர்கிட்ட வேணா என்னோட ஒரு டிபேட்டுக்கு வர சொல்லுங்க, நான் சொல்றேன். ஐம்பத்தி மூணு பேர் கொல்லப்பட்டிருக்காங்க மேக்சிமம் இந்தியாவில தான். கடைசி வந்து நாலு ஐந்து வருடத்துக்கு, I think ஆறு வருஷம், சே சேத்து லக்ஷ்மிங்கிற ஒரு கைனகாலஜிஸ்ட் தூத்துக்குடியில வந்து கொல்லப்பட்டாங்க. ஆஹ் உன்னி கிருஷ்ணன் ஒருத்தர் வந்து கொல்லத்துல, கொல்லம் இடத்துல வந்து தற்கொலை பண்ணிக்கிட்டாரு. அந்த தற்கொலை பாத்தீங்கன்னா பயங்கரமானது. அவரே ஒரு இலவசமா ஒரு ஆபரேஷன் இந்த லயன்ஸ் கிளப் மூலமா இலவசமா பண்ணியிருக்காரு. ஹை ரிஸ்க் கன்சென்ட்ல வாங்கியிருக்காரு. அதுக்கப்புறம் என்ன ஆகுது, அந்த குழந்தை இறந்து, அது குழந்தைக்கு ஹார்ட் வியாதிகள் நிறைய இருந்துச்சு. அந்த அந்த சடலத்தை எடுத்துட்டு கொண்டு வந்து அவர் வீட்டுல போடுறது, அவர் கார் முன்னால போடுறது, அவரு கார்டன்ல போடுறது, அவங்க பசங்களை டார்ச்சர் பண்றது, எல்லா கேபிள் டிவி தான் யாரோ நம்ம பிரமுகர்கள் எழுதியிருக்காங்களே, doctor should have been killed, இவனை மாதிரி தருதல பசங்க அங்க வந்து எழுதி போடுறது. ஒரு வாரத்துக்குள்ள அவரே I am sorry, இது மாதிரி மக்களை நான் ஹெல்ப் பண்ணணும்னு நினைச்சேன்னு I am சாரின்னு சொல்லி தூக்கு மாட்டி இறந்து போனார் உன்னி கிருஷ்ணன். அருண் சார் அவரை பார்க்க சொல்லுங்க. இது மாதிரி நிறைய கேசஸ் இருக்கு. நாலு நாளுக்கு முன்னால ஒரு கார்டியாலஜிஸ்ட் அட்டாக் ஆச்சு பெங்களூர்ல. ஸோ ஐம்பத்தி மூணு cases you can take out from the net of these cases like this. அது மட்டும் இல்ல, ஐபிஎஸ் அருண் இன்னொரு விஷயம் சொல்லுங்க. உலகத்துல ஒன் ஆஃப் the ரொம்ப விலை மதிப்பான ஜேர்னல் வந்து journal of the American Medical Association. யாருது? American Medical Association.
அவங்க வந்து ஒரு ஆய்வு பண்ணியிருக்காங்க, எந்தெந்த நாடுகள்ல ரொம்ப தாக்குதல் நடக்குது. நம்பர் ஒன் இடத்துல இந்தியா. அருண் சார் போய் பார்க்க சொல்லுங்க. அதுல வந்து கடைசி பாயிண்ட் நான் சொல்றேன், அவங்களுடைய எடுத்த பத்தாயிரம் பேரோ இருபதாயிரம் பேர் அவங்க ஆய்வு தொகையில நீங்க பாத்தீங்கன்னா எழுபத்தி ஐந்து சதவீதம் மருத்துவர்கள் அவங்க வாழ்க்கையில் வன்மத்தை வந்து எதிர்கொண்டிருக்காங்க. அது அடியா இருக்கலாம், பேச்சுவார்த்தையா இருந்திருக்கான், மிரட்டலா இருந்திருக்கான், போன்களா இருந்திருக்கான். ஆனா இமேஜின் எழுபத்தைந்து பர்சன்ட் வேற எந்த நாட்டும் இல்லாதது. அந்த ரெண்டாவது வந்து நாற்பத்தி மூணு என்னமோ. ஸோ நிச்சயமா கமிஷனர் சார் அது மாதிரி நினைக்கக்கூடாது. பேச்சுவார்த்தைகள் நடத்தி எப்படி மருத்துவர்கள் மேல இருக்கிற இந்த வன்மத்தை, they are soft targets, இதை வந்து நம்ம குறைக்க முடியும்னு நம்ம பார்த்துட்டே இருக்கணும். இல்லைன்னா நீட்டுக்கு வரமாட்டாங்க. அப்படி நீட்டுக்கு வந்தா கூட எல்லாம் முடிச்சுட்டு அமெரிக்காவுக்கு போய் ஆவரேஜ் அமெரிக்கன் டாக்டர் சராசரி இங்க இருக்க டாக்டரோட ஒரு அஞ்சு மடங்கோ பத்து மடங்கோ சம்பாதிக்கிறாங்க. துபாயில ஒரு டாக்டர் மூணு மடங்கோ நாலு மடங்கோ சம்பாதிக்கிறாங்க. எல்லாரும் விடுறா ஜூட்டுன்னு சொல்லிட்டு கிளம்பிடுவாங்க. ஸோ I think இது ஒரு சிக்னிஃபிகண்ட் ப்ராப்ளம். அண்ட் நாம வந்து இந்த ஒரு பிரச்சனை இருக்கு, நம்ம மருத்துவர்களை கொஞ்சம் ஒரு ஒரு தாட்சண்யத்தோட பார்க்கணுங்கிறது என்னுடைய கருத்து.
எங்களோட இணைந்து பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்ததுக்கு ரொம்ப நன்றி doctor.
Thank you so much Anju. நேயர்களுக்கும் என்னுடைய நன்றி, வணக்கம்.